இந்த திருக்கோவிலூர்ல மிருகண்டு ரிஷி அப்படிங்கிறவர் தன்னுடைய மனைவி மித்ராவதியோட அங்க வந்து வாழ்ந்து தரிசனம் பண்ணி அன்னதானம் பண்ணி கொண்டிருந்தாராம். அன்னதானம் பண்ணி கொண்டிருந்த பொழுது ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணி முடிச்சாச்சு, பாத்திரங்கள் எல்லாம் காலியா போயாச்சு. அந்த நேரத்துல எம்பெருமானே ஒரு வயதானவரா வந்து எனக்கு பசிக்கிறது, அன்னம் அளிக்க முடியுமா அப்படின்னு தயங்கி தயங்கி கேட்கிற போது இந்த அம்மா கைய பிசையறா, ஐயோ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சே. அப்ப மிருகண்டு ரிஷி சொல்றாராம், நீ கவலையே படாத, நீ எம்பெருமான நினைச்சுக்கோ, உனக்கு பாத்திரம் ரொம்ப, ஏன்னா அது அவன் அவன் அவனுக்காக நீ நினைச்சு பண்றதுனால கிடைக்கும் அப்படின்ன போது உள்ள போனா பாத்திரங்கள் எல்லாம் ரொம்ப இருந்துதான். திருப்பி கொண்டு வந்து அவருக்கு சாப்பாடெல்லாம் போட்ட பொழுது அவர் நல்லா வாழ்த்தி விட்டு அந்த பெரியவர் மறைந்து போனாராம். அப்பதான் அவளுக்கு தெரியும் அது வந்து நிஜமாவே சாப்பிடறதுக்கு வந்தவர் இல்ல, எம்பெருமானே கிழ வேஷத்தில் வந்து நம்மளுக்கு அருள் பாலித்திருக்கிறார் என்று.